இந்தியாவிலே ஜனநாயக எண்ணம் கொண்டிருக்கிற, மதச்சார்பற்ற அந்த குறிக்கோளின் மீது நம்பிக்கை கொண்டிருக்கிற அத்துணை சக்திகளும் இந்த வக்பு வாரிய திருத்த சட்டத்தை வலுவாக எதிர்த்து குரல் கொடுத்து வந்திருக்கிறார்கள். இந்த திருத்தங்கள் எல்லாம் அவர்கள் ஒரு நோக்கத்தோடு, ஒரு அடிப்படை நோக்கத்தோடு கொண்டு வந்திருக்கிறார்கள். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தினுடைய 25 பிரிவு 25, 26, அதே போன்று சிறுபான்மை மக்கள் கல்வி நிறுவனங்களை நடத்துவதற்கும் நிர்வகிக்கிறதுக்குமான அந்த உரிமை அளிக்கக்கூடிய பிரிவு 30, இப்படிப்பட்ட அரசியல் சட்டத்தினுடைய மிக முக்கியமான இந்திய நாட்டினுடைய மதச்சார்பற்ற அந்த கொள்கையை பாதுகாக்கக்கூடிய அத்துணை பிரிவுகளையும் தகர்த்தெறியக்கூடிய விதத்தில் இந்த திருத்தங்கள் எல்லாம் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. உலகம் முழுவதும் கடந்த காலங்களில் பாஜக ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு இந்த ராம ஜன்ம பூமி, பாபர் மசூதி இப்படிப்பட்ட சர்ச்சைகள் எழுந்து அங்கே அந்த மசூதி தகர்க்கப்பட்ட காலத்திற்கு முந்தைய சூழல்ல இந்தியா என்று சொல்லுகிற போது உலகத்தில் இருக்கக்கூடிய ஜனநாயக எண்ணம் கொண்டவர்கள் அனைவரும் இந்த நாட்டை பார்த்து அதிசயப்படுவார்கள். ஏராளமான மதப்பிரிவுகள், ஏராளமான வேறுபட்ட இனங்கள், வேறுபட்ட மொழி பேசுபவர்கள், இவர்களையெல்லாம் ஒற்றுமையாக வாழ வைத்து இந்த நாடு எவ்வாறு இயங்கிக் கொண்டிருக்கிறது என்று அதிசயப்பட்டவர்கள் உலகத்திலே உண்டு. ஏஎல் பாஷம் என்று சொல்லக்கூடிய ஒரு மூத்த கடந்த தலைமுறைக்கெல்லாம் தெரிந்த ஒரு வரலாற்று பேராசிரியர் ஒரு நூலையே எழுதியிருக்கிறார் இந்திய வரலாறு பற்றி. அதனுடைய தலைப்பே நீங்க பார்த்தீங்கன்னா the wonder that was India அப்படிங்கிற தலைப்பு. இந்தியா என்கிற அதிசயம் என்பதுதான் அந்த நூலினுடைய தலைப்பு, வரலாற்று நூல். இந்தியா பன்முகத்தன்மை கொண்டிருக்கக்கூடிய நாடு, பன்முக கலாச்சாரம் கொண்டிருக்கக்கூடிய நாடு. ஆனால் மக்கள் பல்வேறு பிரச்சனைகள் இருந்தாலும் கூட ஓவராலா எடுத்து பார்க்கிற போது ஒற்றுமையாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்கிற அந்த விஷயமே மிகவும் அதிசயமான, ஆச்சரியப்படத்தக்க, பாராட்டத்தக்க இந்தியாவினுடைய ஒரு மிகச்சிறந்த மாண்பாக உலகம் முழுவதும் பார்க்கப்பட்டது.
ஆனால் அதையெல்லாம் உருக்குலைக்கக்கூடிய விதத்துல இன்றைக்கு RSS Sangh பரிவாரங்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். RSS அரசியல் பிரிவாக செயல்பட்டு கொண்டிருக்கிற பாரதிய ஜனதா கட்சி தனக்கு கிடைத்திருக்கிற அதிகாரத்தை பயன்படுத்தி the wonder that was India என்று சொல்லக்கூடிய அந்த இந்தியாவினுடைய அடிப்படையே, அரசியலமைப்பு சட்டத்தையே தகர்க்கக்கூடிய அப்படிப்பட்ட நடவடிக்கைகள் இன்றைக்கு எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். மத சுதந்திரம், மத வழிபாட்டு உரிமை, வழிபாட்டு நிறுவனங்களை நடத்துகிற அந்த உரிமை அத்துணையும் அவையெல்லாம் வெறும் எழுத்துக்கள் அல்ல. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் எழுதப்பட்ட வரிகள் அவையெல்லாம் வரிகளோ எழுத்துக்களோ அல்ல. இந்தியாவை ஒரு ஒன்றுபட்ட இந்தியாவாக பாதுகாக்கிற கவசங்களாக அந்த ஷரத்துக்கள், அந்த பிரிவுகள் அமைந்திருக்கிறது. அதை இன்றைக்கு அவர்கள் தகர்த்தெறிந்திருக்கிறார்கள். எனவே இன்றைக்கு அரசியலமைப்பு சட்டம் பெரும் ஆபத்துக்கு உள்ளாகி இருக்கக்கூடிய சூழல்ல அடுக்கடுக்காக இந்த தாக்குதல் வந்திருக்கக்கூடிய நிலையில்தான் இந்த பிரச்சனையை நாம் எதிர்நோக்கி கொண்டிருக்கிறோம். உண்மையில் சொல்ல போனால் இது சொத்து அபகரிக்கிற வழிப்பறி கொள்ளையாக கொண்டு வரப்பட்டிருக்கக்கூடிய அந்த திருத்தங்கள். ஆனால் இதை எதிர்ப்பது இஸ்லாமியர்கள் தானே, ஏன் இந்துக்கள் எதிர்க்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னா எங்களை பார்த்து, தமிழக மக்கள் ஒற்றுமை மேடையை பார்த்து இஸ்லாமிய நண்பர்கள் கேள்வி எழுப்புகிறார்கள் என்பதெல்லாம் குறிப்பிட்டார்கள். அது ஒரு வகையில உண்மைதான், ஆனா முழு உண்மை அல்ல. இந்து ராஷ்டிரத்தை அமைப்போம் என்று சொல்லி மிக மோசமான ஒரு சர்வாதிகார எதேச்சதிகார ஒரு நாட்டை, ஒரு பாசிச நாட்டை உருவாக்குவதற்கான முயற்சியை அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு பாசிச சர்வாதிகார நாடாக இந்தியாவை மாற்றுவோம் என்று வெளிப்படையாக சொல்ல முடியாது. ஆனால் அவர்கள் இந்து ராஷ்டிரம் என்று சொல்லுவதுங்கிறது முழுக்க முழுக்க ஒரு பாசிச அரசாங்கம், பாசிச அரசு செயல்படுகிற அப்படிப்பட்ட ஒரு செட்டப்பை தான் அவங்க ஏற்படுத்த விரும்புகிறார்கள். இந்துக்கள் பலர் இந்து ராஷ்டிரம் என்று சொல்லுகிற போது இந்துக்களுக்கு எல்லாம் இந்த நாடே இந்துக்களின் நாடாக மாறிவிடும், எல்லாமே இந்துக்கள் தான், இந்துக்களுக்கு பெரிய எல்லாம் வந்து கிடைக்கிறதெல்லாம் எல்லாம் எல்லாமும் கிடைச்சிடும், எது எதெல்லாம் வேணுமோ அத்தனையும் கிடைக்கும், ஒரு சொர்க்கமாக இருக்கும் என்றெல்லாம் அவர்களை நம்ப வைத்திருக்கிறார்கள். ஆனா நீங்க பாத்தீங்கன்னாக்கா இந்த சமீபத்திலே இந்த பகல்காம் பிரச்சனை வந்த பிற்பாடு ஏராளமான பேர் சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் எந்த குற்றமும் செய்யவில்லை, யாரையும் துப்பாக்கியால போய் படுகொலை செய்யல, எதையும் செய்யல. வீட்டுல உட்கார்ந்துட்டு செல்போன்ல இந்த படுகொலையை கண்டித்தார்கள். பகல்காம் படுகொலையை கண்டித்து ஒரே கேள்வி, ஏன் பாதுகாப்பு ஏற்பாடுகள் சரியாக இல்லை? பாதுகாப்பு ஏற்பாடுகள் அங்க இருந்திருந்தால் இந்த உயிர்களை பாதுகாத்திருக்க முடியுமே என்று சொல்லி ஒரு சுயமாக சிந்திக்கிற ஒவ்வொரு மனிதனுக்கும் எழக்கூடிய கேள்வி. ஒரு போலீஸ்கார் கூட இல்லைன்னு எல்லாருமே கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த சுற்றுலா தலத்துல அதிகமான மக்கள் கூடுகிற இடத்துல அதை பேஸ்புக்கில் சமூக ஊடகத்துல பதிவிடுகிறார்கள். அப்படி பதிவிட்டவர்களை எல்லாம் தேடி தேடி கண்டுபிடித்து அவர்களை எல்லாம் இன்றைக்கு சிறையில் அடைத்துக் கொண்டிருக்கிறார்கள். திரிபுராவில் மட்டும் ஏராளமான ஓய்வு பெற்ற ஆசிரியர், ஏராளமான அரசியல் ஊழியர்கள், இவர்களெல்லாம் சட்டவிரோதமாக இன்றைக்கு சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார்கள். அதே திரிபுரா, பாஜக ஆளக்கூடிய அதே திரிபுரா மாநிலத்துல முஸ்லிம்களை வெட்ட வேண்டும், கொல்ல வேண்டும் என்று சொல்லி பதிவு போட்டவர்களெல்லாம் சுதந்திரமாக தெருவில் நடமாடி கொண்டிருக்கிறார்கள். இதை கண்டித்த, இந்த படுகொலையை கண்டித்தவர்கள் இதற்கு முறையான விசாரணை வேண்டும் என்று நியாயமாக கோரிக்கை வைத்தவர்கள் இன்றைக்கு சிறையில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அதுல ஏராளமான மார்க்சிஸ்ட் ஊழியர்களும் இருக்கிறார்கள். எனவே இப்படிப்பட்ட அந்த மார்க்சிஸ்ட் ஊழியர்கள் அங்க சிறையில் அடைக்கப்பட்டவர்கள் எல்லாம் இந்துக்கள். ஆனந்த் டெல்டும்டே என்ற அருமையான அறிவுஜீவி, மிகச்சிறந்த அறிவுஜீவி, இந்து தான், ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சார்ந்திருக்கக்கூடிய ஒருவர் எத்தனை ஆண்டுகள் எந்த விதமான விசாரணையும் இல்லாமல் சிறை கொடுமையை அனுபவித்திருக்கிறார். எனவே இந்துக்களுக்கும் ஒரு பெரிய ஆபத்தாக இந்த இந்து ராஷ்டிரா என்கிற இந்த நிகழ்ச்சி நிரல் அமைந்திருக்கிறது என்கிற உண்மையை இந்துக்களுக்கு புரிய வைக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. ஆனா ஒன்றும் தெரியாம இல்லை. கடந்த பாராளுமன்ற தேர்தலில் ஏன் பாஜகவுக்கு மெஜாரிட்டி கிடைக்கவில்லை, ஏன் மெஜாரிட்டி இழந்தார்கள்?
அவங்க மெஜாரிட்டி இழந்ததற்கான காரணம் 400 எட்டுவோம், 400 சீட்டுகளை கைப்பற்றுவோம் என்றெல்லாம் அவர்கள் பேசினார்களே, ஏன் 400 வரல, 300 வரல, ஏன் அவர்களுக்கு மெஜாரிட்டி வரல? அவங்களை கவுத்ததுல பெரும்பகுதி இந்து ஓட்டுக்கள். அவர்களுக்கு அவர்கள் மெஜாரிட்டி எட்டாமல் தடுத்ததுங்கிறது அதுல பெரும்பான்மையாக இந்துக்கள் எதிராக இருந்ததன் காரணமாகத்தான். எனவே எல்லாரையும் எல்லா காலத்திலையும் ஏமாற்ற முடியாது. இந்த வக்பு சட்டத்தை பொறுத்த அளவில் மறைந்த எங்களுடைய தலைவர் சீதாராம் யெச்சூரி அவர்கள் சொல்லுவார்கள், பாரதிய ஜனதா கட்சி அரசு என்று சொல்லுகிற போது அதை அவர் வரையறுத்தார். ரெண்டே வார்த்தைகள்ல, ரெண்டே சொற்கள்ல அவரை வரையறுத்தார். அந்த பாஜக அரசு என்பது கார்ப்பரேட் கம்யூனல் அரசு, கார்ப்பரேட் வகுப்புவாத அரசு, அவ்வளவுதான். அதனுடைய கொள்கை அத்தனை இதுல தான் அடங்கி இருக்கிறது. கார்ப்பரேட் கம்பெனிகளை, கார்ப்பரேட் முதலாளித்துவத்தை ஆதரிக்கிற, வலுப்படுத்துகிற, அவருடைய சொத்துக்களை அதிகரித்துக் கொண்டிருக்கிற அந்த வேலையை செய்து கொண்டிருக்கிற அரசு. ஒவ்வொரு ஆண்டும் இந்தியாவிலே ஏராளமான பில்லியனர்கள், உலக முதன்மை பணக்காரர்கள் எல்லாம் உருவாகி கொண்டே இருக்கிறார்கள். அந்த வேலையைத்தான் இவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த நோக்கத்தினுடைய ஒரு பகுதியாகத்தான் இந்த வக்பு சட்ட திருத்தம் வருகிறது. உண்மைக்கு மாறான வதந்தியை கிளப்பி இந்த சொத்துக்களை அபகரிப்பதற்கான முயற்சிகளை அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அபகரிப்பது மட்டுமல்ல, இந்த சொத்துக்களை அபகரித்து முழுக்க முழுக்க கார்ப்பரேட் கையில் அதானி, அம்பானி, டாடா, பிர்லா, மிட்டல், இந்த இப்படிப்பட்ட பெரும் கார்ப்பரேட் முதலைகளுக்கு இந்த சொத்துக்களை தாரை வார்ப்பதற்கு அவர்கள் முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். எனவேதான் இன்றைக்கு இந்த சட்டத்தை எதிர்ப்பதில் இந்துக்கள், இஸ்லாமியர்கள் என்கிற வேறுபாடு இல்லாமல் ஒரு ஜனநாயக குரல், வலுவான ஜனநாயக குரலை எழுப்ப வேண்டும் என்று சொல்லி நாங்கள் விரும்புகின்றோம். அதில் இருக்கக்கூடிய பல்வேறு அம்சங்கள் இன்றைக்கு இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை நொறுக்கக்கூடிய பல அம்சங்கள் அதில் இருந்து கொண்டிருக்கிறது என்பதை நாம் அறிவோம். இப்படிப்பட்ட அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாப்பது அனைவரினுடைய கடமை.
அரசியலமைப்பு சட்டம் இன்னும் விளக்கப்படலை, அவர்கள் கையில தான் வைத்து கொண்டிருக்கிறார்கள். என்ன சொல்ல போனா குடியரசு தினத்துல பிரதமர் உரையாற்றுகிறார், எல்லாமே செய்து கொண்டிருக்கிறார். அவர்களுடைய சூழ்ச்சி என்னன்னாக்கா, கடந்த காலங்கள்ல ஜெர்மனியில, இத்தாலியில பாசிச சர்வாதிகாரிகள் வருகிற போது, ஆட்சிக்கு வருகிற போது ஏற்கனவே இருந்த அந்த சட்டத்தை எல்லாம் தூக்கி எறிந்து அவர்கள் அவங்க இஷ்டப்படி ஆட்சியை நடத்தினார்கள். ஒரு கொடூர ஆட்சி, மிருகத்தனமான ஆட்சி, பாசிச ஆட்சியை இத்தாலியிலையும் ஜெர்மனியிலையும் முசோலினியும் ஹிட்லரும் அங்கே ஆட்சி நடத்தினார்கள். பாசிச ஆட்சி. இருக்கிற சட்டங்களை அழித்தார்கள், ஒழித்தார்கள். ஆனா இவங்க இன்றைக்கு இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி இந்த சட்டத்தை கையில் வைத்துக் கொண்டு நாங்கள் ஜனநாயகவாதிகள், அவ்வப்போது மதச்சார்பின்மை சம்பந்தமாக அவ்வப்போது ஏதாவது பேசிட வேண்டியது, ஏதோ மதிக்கிறோம் என்கிற தன்மையில இதையெல்லாம் சொல்லி சொல்லி அதே நேரத்தில் ஒவ்வொரு சரத்தாக ஒவ்வொரு பிரிவாக இன்றைக்கு அவர்கள் அந்த அரசியலமைப்பு சட்டத்தை நொறுக்கி கொண்டிருக்கிறார். உள்ளிருந்தே, அதுதான் ஐஜாஸ் அகமது சொன்னார், உள்ளிருந்தே பாசிசத்தை கொண்டு வரக்கூடிய அந்த வேலை. இது முசோலினியும் ஹிட்லரும் நேரடியாக அந்த சட்டங்களை, ஜனநாயக சட்டங்களை அழித்தார்கள். ஆனால் இவர்கள் இந்த சட்டங்களையும் கையில் வைத்துக் கொண்டு உள்ளிருந்தே அதையெல்லாம் அழிக்கிற வேலையை செய்கிறார்கள் என்று சொல்லுகிற போது, உண்மையில் சொல்ல போனால் இவர்கள் மிக கொடூரமானவர்கள். இவர்கள் மிக மிக மோசமாக சர்வாதிகார மைண்ட் செட் முழுக்க முழுக்க இவர்களெல்லாம் அந்த சர்வாதிகார மனோபாவத்தோடு வளர்ந்தவர்கள், RSS பாசறையில் வளர்ந்தவர்கள். எனவே இன்றைக்கு நாம் எதிர்நோக்கக்கூடிய இந்த ஆபத்து என்பது மிக முக்கியமான, நாம் அனைவரும் ஒன்று திரள வேண்டிய ஆபத்து. எனவேதான் மற்றொரு ஆலோசனையும் உங்களுக்கு அனைவருக்கும் தெரியும், நான் சொல்ல வேண்டிய அவசியம் இருக்கிறது. கார்ப்பரேட் கம்யூனல் என்று சொல்லுகிற போது இரண்டையும் எதிர்க்க வேண்டும். கார்ப்பரேட் பெருமுதலாளித்துவத்தை ஆதரிக்கிறதுக்கு இவங்க இந்த தாராளமயம் தனியார்மயம் கொள்கைகளை கடைபிடிக்கிறார்கள். முழுக்க முழுக்க அவர்கள் இன்றைக்கு கேஸ் விலை உயர்வு, பெட்ரோல் டீசல் விலை உயர்வு, பணவீக்கம், இதெல்லாம் முழுக்க முழுக்க நவீன தாராளம், பொது சொத்துக்களை சூறையாடுதல் எல்லாம் அதுல வருது. அதை எதிர்த்த போராட்டம், அதுல இந்துக்களும் முஸ்லிம்களும் அனைத்து சிறுபான்மை மக்களும் ஒன்று திரண்டு போராடுகிற பணி, ஒன்று திரண்டு போராட வேண்டும்.
பொருளாதார தாக்குதலுக்கு எதிராக ஒன்று திரண்டு போராட வேண்டும். அப்படிப்பட்ட போராட்டம் படிப்படியாக தொடர வேண்டும். வக்பு வாரிய சட்டம் இதை தனித்து பார்க்கவே முடியாது. கார்ப்பரேட் வகுப்புவாதம் ரெண்டும் இணைந்ததாக இருக்கிறது. எனவே விருந்து பரந்த அளவில் அனைத்து ஜனநாயக சக்திகளும் இந்துக்கள், முஸ்லிம்கள் உள்ளிட்டு அனைத்து மதத்தை சார்ந்திருக்கிற எல்லா பிரிவினரும் ஒன்று சேர்ந்து இந்த பாஜக அரசாங்கம், இந்த நவீன பாசிச தன்மை கொண்டிருக்கக்கூடிய இந்த அரசாங்கத்தை எதிர்த்து போராட வேண்டும். அந்த போராட்டத்தை வலுப்படுத்த வேண்டும் என்று சொல்லி வாய்ப்பளித்து மிக்க நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.